தேவதை போர் அடிச்சிச்சு, அதனால வந்துட்டேன். அனீஷ், போர் அடிச்சிச்சா, அதனால வந்துட்டேன். மேம் பார்க்கலாமேன்னு ஓடி வந்துட்டேன் அதுக்குள்ளேயும். ம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எண்ணங்கள் சரியாக இருந்தால் எல்லாமே அழகுதான். எங்கே போனீங்க? எங்கேயும் போகல. மெம்பர்ஷிப் லைஃப்குள்ளே போனேன், முடிச்சிட்டேன், வந்துட்டேன். பழனிக்குமார் வாங்க. Hi hi. Thank you. <laughs> Prabhu Prabhu hi. எங்கே ஆளை காணோம்னா இங்கே தான் இருக்கேன். ஸ்பெஷல் போச்சா? நாத்தம் அடிக்குது.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தவறே இல்லை. சொல்லுங்கள். வடிவேலன் வாங்க, என்ன ஆச்சு? ஜிஜி ஆ ஓகே. மேடம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்போ போட்டீங்க? ID name? ID name? Membership live இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க காய்ஸ். வந்துடுவோம். ஜானகி ராமன் ராஜேகர். சரி பார்க்குறேன். இப்போ ஒரு மெசேஜ் போடுங்க வடிவேலன், இப்போ போடுங்க, பார்க்குறேன். சரி போடுங்க போடுங்க, பார்க்குறேன். Thank you. ம், அப்படியா? ஸ்ரீலங்காலேருந்து பேசுகிறீங்களா? Thank you so much. 10 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. Gold special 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 very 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 special gold live join பண்ணிக்கோங்க. போட்டாச்சு. ஓகே பார்க்குறேன். என்ன மலையாளம் பரியும்? யாம் மலையாளம் பரிஞவன்? ம், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. பனியில் உக்காந்துக்கிட்டா கோல்ட் ஆகுது. இருங்க பேசு. ம், கட் பண்ணிடலான்னு தோணுது. என்னென்னமோ நினச்சி வந்தேன்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை சந்தோஷ். இல்லை. RV Rajesh hi. ராஜா போட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுவோம். அரை மணி நேரம் பேசுவோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டுடே ஸ்பெஷல் கோல்டு லைவ் இருக்குது. ஏய் சிம்பு, எங்கே போயிருந்த சிம்பு? Miss you Simbu. Hi செல்லமே, சொல்லுங்கள் சிம்பு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஐயோ இடுப்பே வலிக்குதுடா சாமி, படுத்துக்கலாம் பார்த்தேன். டெல்லி ஆக்ரா. அனீஷ் அனீஷ், நான் முகத்தில் முழிச்சு வந்தேன். டெய்லி ஆக்ரா தாஜ்மஹால் சுற்றி பார்க்க ஃபேமிலியோட போயிருந்தேன் அம்மு, அதனால் தான் லைவ் வர முடியல போச்சு. Okay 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 okay.
ஏய் சந்தோஷ், அப்பெல்லாம் இல்லை சந்தோஷ், நார்மலாக இருக்கேன். உனக்கு அப்படி தெரியுதா? வலிக்குது, உடம்பு வலிக்குது. பின்னாடி ஏதோ கருப்பா என் கண்களுக்கு மட்டும் தெரிகிறது, என்ன என்று திரும்பி பார். நீங்களே பாருங்க. ரொம்ப கொஞ்சம் போதும். Cute smile, thank you. உலகில் ஏழு அதிசயம் வாய் பேசும் பூவே, நீ எட்டாவது அதிசயம், அந்த அதிசயமே நீதானாமோ. ஏய் ம் சரி சரி. கல் தோன்றி மண் தோன்றி காலத்தில் உண்டான காதல் அதிசயம். உனக்கு மட்டும்தான் கடுப்பு ஏற்ற தெரியுமா? எனக்கு ஏற்ற தெரியாதா கடுப்பு? செம அழகாக க்யூட்டாக ஸ்வீட்டாக இருக்காமோ. டிஸ்டி சுற்றி போட்டுக்கோ. நான் ஒன்றும் ரொம்ப கண்ணு வச்சுட்டாமோ. ஐயோ ஐயோ அடியா. 13 like, thank you. Parthi lovely வாங்க, ஹாய். ஐஸ்வர்யா லைவ் போடலையா அம்மோ அக்கா? கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க அக்கா, போடுங்க. அவங்க போடலை, போடுவாங்க, மெதுவாக போடுவாங்க. ஏதோ கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூன்னு நினைக்கிறேன். ஓகே, மெம்பர்ஷிப்பில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. டுடே கோல்டு ஸ்பெஷல். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இப்போவே ஷோ கிடக்கும். ஷோ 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 ஷோ. சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? ஃப்ரம் you பெம்பி எம் நாகராஜ், வேலூர்.
தெரியலம்மா பாத்தி தெரில, போகணும். நான் போகும்போது பார்த்து வேணா கேட்டு சொல்கிறேன். வேலூர் நைஸ் பிளேஸ். ஓகே, அப்படியா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க guys. விழிகள் விழி மோதி இதய கதவின்றி திறந்தேனே, உன் விழிகளுக்குள் மீன்கள். So sweet. Ashok Babu வாங்க, ஹாய். இது பைத்தியம் மட்டும் பண்ணுது இது. ஓகே, பண்ணுற வடிவேலு. அசோக் பாபு, நீங்கள் தான் வந்து not answer, உங்களுது தான், எந்த இல்லை. நைட் ஷோ ஃபன் பேபியா? ம்.
கோல்டு கோல்டு எடுத்துக்க gold. 2799 gold gold. அழகென்ற பொண்ணுக்கு முருகா. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது. ரெண்டும் தாளம் கொட்டு தந்தித்தான் அடிக்குது. ஹாய் ரஹீம், வாங்க ரஹீம். Hi hi. Hi Rabin, Rayan, Rabi, Rahim வாங்க ரஹீம். சாரி ரஹீம். ரஹீம் வாங்க ரஹீம். சாரி ரஹீம்.
ஹாய் ராம் கணேஷ், வாங்க. காய்ஸ், இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கருமத்திற்கு நான் வருவதே இல்லை. ஜெய், எங்க ஜெய்? ஆளவே காணோம். எங்கே போயிட்டு இருந்தீங்க? ம். வேலூர் அம்மு, உங்கள் மேலே கோவம் எனக்கு. ஓஹோ, கோவம் இருக்கிறதுனால வரலையா? ஓகே. சதீஷ்குமார் ஹாய். மெம்பர்ஷிப். ஆமாம் கணேஷ். ஓ ஆமாம்ல, ஆப்ரேஷன் சொன்னேன்ல, சாரி மறந்துட்டேன். சொல்லுங்கள் மணிகண்டன். ஹெவி ரேட்டா? சரி, சில்வரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் ஜாயின் பண்ணிங்க. ஆ இருக்கேன்டா கணேஷ், ராம கணேஷ் இருக்கிறேன். அம்மு அஃபிஷியல் 1989. சரி ஜெய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பு ஓகேவா? சரி ஓகே காய்ஸ். எனக்கு தெரியல, எனக்கு புரியல. சரி ஏதோ சம்திங் பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டேன். சரி ஓகே காய்ஸ். ஓகே ஜெய், நான் நாளைக்கு காலையில் பேசுகிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, படுத்துக்கிறேன்.